வருங்கால அரசு பணி அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய பாலிட்டி ப்ரீவியஸ் கொஸ்டின் அனாலிசிஸ் அப்படிங்கிற வீடியோ சீரிஸில் நம்ம ஆல்ரெடி 2024 பாலிட்டியில் எந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்குறாங்க, நம்ம அதுக்கேற்ற மாதிரி எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் அப்படிங்கிற வீடியோவை நம்ம ரெண்டு பார்ட்டாக பார்த்து முடிச்சிட்டோங்க. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்துருங்க, உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள விதத்தில் இருக்கும். ஏன்னா பிராக்லேருந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை 2024, 2023, 2022, 2021 இந்த மாதிரி கடைசி 4 வருடங்களில் பாலிட்டியில் எந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்குறாங்க, ஸோ அதுக்கு நம்மளை எப்படி தயார்படுத்திக்கணும், வரக்கூடிய குரூப் 4, குரூப் 2, குரூப் 1ல் பாலிட்டியில் ஃபுல் மார்க், உதாரணத்துக்கு குரூப் 4ல் 15க்கு 15 கொஸ்டின் எப்படி எடுக்கலாம், அதே மாதிரி குரூப் 1 பொறுத்த வரைக்கும் 40க்கு 40 கொஸ்டின்ஸ் பாலிட்டியில் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அனலைசிஸாக இந்த வீடியோ நம்ம கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதை நீங்கள் பார்க்குறது மூலமாக வரக்கூடிய குரூப் 4, குரூப் 1ல் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயரில் கேட்டதை வச்சு இப்போ எப்படி கேட்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதை வச்சு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக உங்களால் என்ன பண்ண முடியும், பாலிட்டியை கொஷினை எளிமையாக அணுக முடியும். ஓகேங்களா? சரி, 2024 நம்ம ஆல்ரெடி முடிச்சிட்டோம், அதை பார்க்கலாம் பார்த்துருங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது 2023ங்க. 2023 உங்களுக்கு பாலிட்டியில் எந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்டிருக்கிறாங்க அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு வந்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லுவேன். அது போக உங்களுக்கு என்ன பண்ணுவேன், ஊடால ஊடால பாலிட்டி சம்மந்தமான சில கொஷின்ஸ் கேட்பேன். ஸோ அந்த கொஷின்ஸ்க்கு நீங்கள் என்ன பண்ணணும், கமெண்ட்ல ஆன்சர் பண்ணணும். ஸோ உங்களுடைய படித்ததை ஒரு ரீகேப் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த வீடியோ. ஓகேங்களா? வாங்க கொஷினுக்கு போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் பிகினராக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு என்ன பண்ணுங்க, வீடியோ பார்க்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் ஆர்டிகல் 335 இடஒதுக்கீடுன்றதை யாருக்கு கொடுத்தாங்கன்னா எஸ்சி எஸ்டி பிரிவினருக்காக அரசு பணிகளில் இடஒதுக்கீடு கொடுத்துருப்பாங்க. அதான் வந்து ஆர்டிகல் 335. பிற ஆப்ஷன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. எஸ்சி எஸ்டிக்கு மக்களவையில் பிரதிநிதித்துவம் அதை பற்றி கேட்டிருக்காங்க. அதே எஸ்சி எஸ்டிக்கு சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவம் பற்றி கேட்டிருக்காங்க. கல்வி நிறுவனங்கள் இடஒதுக்கீடு பற்றி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆர்டிகல் என்னன்ற சொல்லுங்க. ஆக்சுவலாக ஆப்ஷன் டெல்லி அப்படிங்கிறது, அதாவது கல்வி நிறுவனங்கள் எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு கொடுத்தது அப்படின்னு சொல்றது ஆர்டிகல் 16ல் 4 உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆர்டிகல். இதை நம்ம போன வீடியோலேயே பார்த்துருப்போம். ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டு ஆப்ஷன், மக்களவையில் இடஒதுக்கீடு, சட்டமன்றத்தில் இடஒதுக்கீடு, இதுக்கான ஆர்டிகல் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். லோக் ஆயுக்தா. லோக் ஆயுக்தாவுடைய ஆண்டறிக்கையை யாரிடம் சமர்ப்பிப்பாங்க? ஆளுநரிடம் தான் சமர்ப்பிப்பாங்க. ஆமாம், லோக்பாலா இருந்தால் பிரதமர் இது அவங்க குடியரசுத் தலைவர்கிட்ட சமர்ப்பிப்பாங்க. லோக் ஆயுக்தாவாக இருந்தாங்கன்னா ஆளுநர்கிட்ட சமர்ப்பிப்பாங்க. தற்போது லோக் ஆயுக்தாவுடைய தலைவர் யாருங்க? கமெண்ட்ல சொல்லுங்க பார்ப்போம். நம்மளுடைய தமிழ்நாட்டில் லோக் ஆயுக்தா அப்படிங்கிறது எந்த வருஷம் நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க? இதையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு கொஸ்டினாக பார்த்துட்டு போகலாம். ஸோ பொதுவாகவே வந்து ஆளுநர்கிட்ட வந்து லோக் ஆயுக்தாவாக இருக்கட்டும், இல்லை ஆண்டு நிதிநிலை அறிக்கையாக இருக்கட்டும், இல்லை டிஎன்பிசியோடைய அறிக்கையாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு அறிக்கையாக இருந்தாலுமே அதை ஆளுநர்கிட்ட கொடுப்பாங்க. ஆளுநர் தான் என்ன பண்ணுவார், போய் அதை சட்டமன்றத்தில் சப்மிட் பண்ணுவார். இதுதான் காலங்காலமாக இருக்கக்கூடிய நடைமுறை முருகேஷா. சரி வாங்க அடுத்த கொஸ்டின் போயிடலாம்.
பொருத்தத்தை தேர்வு செய்க, எதெல்லாம் கரெக்டாக பொருந்தி இருக்குது அப்படிங்கிறத தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்களா? ஒரு சில நேரங்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, உங்களுக்கு எத்தனை பொருந்தி இருக்குதுன்னு சொல்லி கேட்பாங்க. ஒரு இணையா, இரண்டு இணையா, மூன்று இணையா, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்பாங்க. நீங்கள் அதை வந்து ஈஸியாக அணுகிறதுக்கு நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பொருத்தத்தில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து ஆர்டிகல் 226ங்கிறது உயர்நீதிமன்றத்தை பற்றி சொல்லுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து இப்படி கொடுத்துருக்கவே கூடாது. ஏன்னா உயர்நீதிமன்றத்தின் நீதி பேராணையை பற்றி சொல்கிறது அப்படின்னு சொன்னால் தான் ஆர்டிகல் வந்து இது கரெக்டான ஆன்சர். ஸோ கொஸ்டினே அவங்க ஒரு மாதிரி தான் கேட்டு வச்சிருக்காங்க. உயர்நீதிமன்றத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல்லாம் எல்லாம் தான் சொல்லும். எல்லா ஆர்டிகல் 214லேருந்து 233 வரைக்குமே உங்களுக்கு உயர்நீதிமன்றத்தை பற்றி சொல்லக்கூடியது தான். அதே மாதிரி 124லேருந்து 147 வரைக்குமே உங்களுக்கு உச்சநீதிமன்றத்தை பற்றி சொல்லக்கூடியது தான். ஸோ உங்களுக்கு கொஸ்டினே கிட்டத்தட்ட ஒரு மாதிரி தான் கேட்டு வச்சிருக்காங்க. ஆனால் நீதி பேராணை அப்படின்றத நம்மளா ஒரு அசியூம் பண்ணிக்கணும். நீதி பேராணை அப்படின்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? நீதி பேராணைன்னா என்ன சொல்லுங்க பார்ப்போம். அதாவது ஒரு குடிமகனுடைய அடிப்படை உரிமை மீறப்படும் பொழுது அது குறித்து என்ன பண்ணும், உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ ஒரு கட்டளை பிறப்பிக்கும். அதுக்கு பேர் தான் நீதி பேராணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதைத்தான் வந்து நம்ம அம்பேத்கர் கூட என்ன சொல்லியிருப்பாரு, இந்திய அரசியலமைப்பின் இருதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லியிருப்பார் ஆர்டிகல் 32. ஓகேங்களா? சரி வாங்க. ஸோ ஆர்டிகல் 226ன்றது உயர்நீதிமன்றத்தை, 32ங்கிறது உச்சநீதிமன்றத்தில். இது ரெண்டுமே கரெக்டு தான். மொத்தமாக 5 விதமான நீதி பேராணைகள் பிறப்பிப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த மூணாவது ஆப்ஷன் பாருங்களேன். ஆர்டிகல் 40ங்கிறது அடிப்படை உரிமை பற்றி சொல்லி கொடுத்துருக்காங்க. தப்புங்க. ஆர்டிகல் 40ங்கிறது எதை பற்றி சொல்லுது? உங்களுக்கு கிராம பஞ்சாயத்தை பற்றி சொல்லக்கூடியது. நம்ம இந்திய பொருளாதாரம் கிராமங்களில் உள்ளதுன்னு சொல்லியிருப்பார் காந்தி இல்ல, அந்த மாதிரி சொல்லக்கூடியது ஆர்டிகல் 40ங்கிறது. ஸோ அப்போ அடிப்படை உரிமை பற்றி சொல்லக்கூடிய பகுதி என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கான கொஸ்டின். அடுத்து போயிடலாம். ஆர்டிகல் 51A அப்படிங்கிறது உங்களுக்கு அடிப்படை கடமையை பற்றி சொல்லக்கூடியது. இதில் தப்பாக கொடுத்துருக்காங்க. அப்போ இது தப்பு தான். ஓகேங்களா? அரசு முறை கோட்பாடுங்கிறது அப்போ எதை பற்றி சொல்லும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதுக்கான விடை 1 2 சரி, 3 4 தப்புங்க. ஓகேங்களா? சி வந்தாங்க, 1 2ன்றதான் சரி. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ராஜமன்னார் குழுவை பற்றி சொற்றொடரில் இது சரியானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ராஜமன்னார் குழுன்றது பார்த்தீங்கன்னா மத்திய மாநில உறவுகளை குறித்து ஆராய முத முதலாக ஒரு மாநில அரசால் போடப்பட்ட ஒரு குழு. அதுவும் எந்த மாநில அரசு? நம்மளுடைய தமிழ்நாட்டால் போடப்பட்டது. 1969 போட்டிருப்பாங்க. உங்களுக்கு 1971 தான் அவங்க வந்து அறிக்கையை கொடுத்துருப்பாங்க. அது எத்தனை பரிந்துரை அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இது போக ரெண்டு உறுப்பினர்கள் இருப்பாங்க. அது யார் யார் அப்படின்றதையும் சொல்லுங்கள் பார்ப்போம். ராஜமன்னார் போக 2 பேர் இருப்பாங்க இல்ல, அது யார் யாருன்றது கமெண்ட்ல சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம ஸ்கூல் புக்கில் தான் இருக்கும் அது இல்ல. மூணாவது பாயிண்ட் பாருங்களேன். இது வந்து மத்திய மாநில உறவுகளை குறித்து ஆராய போடப்பட்டது. இது கரெக்ட் தான். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் மட்டும் தப்பு, செகண்டும் தேர்டும் சரிங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தப்பு, 69 தான் போட்டிருப்பாங்க, 68 கிடையாது. இந்த மாதிரி மத்திய மாநில உறவுகள் குறித்து வேறு வேறு சர்க்காரியா குழு போட்டிருப்பாங்க, புன்சி குழு போட்டிருப்பாங்க, நிர்வாக சீர்திருத்த ஆணையம் உருவாயிருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் போட்டிருப்பாங்க. மத்திய மாநில உறவுகளை பற்றி சொல்லக்கூடிய பகுதி என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். இதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எக்கச்சக்கமாக கொஸ்டின் கேட்பேன். நீங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணீங்க, நீங்கள் ஆன்சர் சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். எக்கச்சக்கமான டெஸ்ட் மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போயிடலாம். கீழ்வரும் அமைப்புகளை சிறியதிலிருந்து பெரியது வரை வரிசைப்படுத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓ, கிராம சபையை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. கிராம சபை அப்படியே ஒன்றா சேர்ந்துச்சுன்னா ஊராட்சி, ஊராட்சியெல்லாம் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா ஒன்றியம், ஒன்றியெல்லாம் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா மன்றம். ஓகேங்களா? ஸோ இது ஈஸியாக அடிச்சிருவீங்க. இதே மாதிரி பேரூராட்சிக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ நம்ம படிச்சது ஊராட்சி இல்லைங்களா? இதே மாதிரி என்ன பண்ணுங்க நீங்கள், அது நகராட்சிக்கு சொல்லுங்கள் பார்ப்போம். பேரூராட்சி இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து இதே மாதிரி வருஷப்படுத்தி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போயிடலாம்.
பத்தியை படித்து விடை எழுது. அடாடாடாடா, இது வந்து தமிழில் நம்ம படித்த மாதிரியான ஒரு விஷயமாச்சே. நான் வந்து தமிழ் பற்றி உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ, இல்லை அதாவது ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து தமிழ் பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கப்போ இந்த மாதிரி ஒரு பத்தியை படித்து விடை எழுதுன்னு கேட்டுருவாங்கங்க, பாருங்கங்க, அப்படிங்க இப்படிங்கன்னு சொல்லியிருப்பேன். நிறைய பேர் வந்து அதை சார் ரொம்ப பயமுறுத்தாதீங்க சார்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேர் எப்படி கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னா, இதே எதுக்குங்க இவ்வளோ தூரம் இழுக்கிறீங்க, ஒரு பத்தியை படித்து ஒரு பேராகிராஃபை கொடுத்துருவாங்க, அதை படித்து விடை எழுதுறதுன்னா விஷயம், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இதை போயிட்டு நீங்கள் 10 நிமிஷமாக லொலலொலன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சார் உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன் கேட்டுக்கோங்க. நான் வந்து அந்த விஷயத்தை பற்றி சொல்லலை, உங்களுக்கு நான் சொல்ல வந்தது பேராகிராஃபை படித்து விடை எழுதுறது எல்லாருமே செஞ்சுருவாங்க, அது ஒரு விஷயமே கிடையாது. நான் சொல்ல வந்தது அந்த பேராகிராஃபை படிக்கிறதுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய டைம் லாஸ், நான் அதை பற்றி தான் சொல்கிறேன். எளிமையான கேள்விக்கு தாங்க நம்ம அதிகமான டயத்தை நம்ம நிறைய மிஸ் பண்ணுவோம். ஏன்னா அது சரியாக தப்பான்ற ஒரு கன்ஃபியூஷன் நமக்கு வந்துடும். ஸோ அதான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வரும். ஒரு பேராகிராஃபை படிச்சுட்டு விடை எழுதுறது எல்லாருக்கும் எளிமையான ஒரு விஷயம் தான். ஆனால் அதை படிக்கிறதுக்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய டைம் அது என்ன ஆகும், வேற ஒரு ஜிகேல அது வந்து அப்படியே பிரதிபலிப்பாகும். அதனால் உங்களுக்கு டைம் லாஸ் ஆகும். நீங்கள் ஒரு ரீசனிங் போட வேண்டிய இடம் உங்களுக்கு கம்மியாகும். அதனால் நீங்கள் ரெண்டு கொஸ்டின் விட்டுறது வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை வர்றதுக்கு தான் உங்களுக்கு இந்த மாதிரி பேராகிராஃப் கொஸ்டின் ஈஸியாக கொஸ்டின் உங்களுக்கு வைக்கிறாங்க. ஸோ அதனால் கவனமாக அதை நீங்கள் அட்டன் பண்ணணும். ஓகேங்களா? சரி வாங்க கொஸ்டின் போயிடலாம். என்ன கொஸ்டின் பாருங்கள். சபாநாயகர் அவையில் இல்லாத சமயத்தில் துணை சபாநாயகர் அவையை நடத்துவார். ஓகே. சபாநாயகர் எந்த விதம் தேர்ந்தெடுக்கப்படுகிறாரோ அதே மாதிரியே துணை சபாநாயகரும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஓகே. அதை போலவே அவர் நீக்கவும் படுகிறார். ஓகே. இவர் பாராளுமன்ற குழுவின் உறுப்பினர் ஆவார். ஓகே. உறுப்பினராகும் பொழுது தானாகவே அவர் வந்து எனது அந்த தலைவராவது அவருடைய சிறப்பாமா. ஆமாம், பாராளுமன்ற குழுவுடைய உறுப்பினராகும் பொழுது தானாகவே அதன் தலைவராக மாறிடுவார். ஓகே. மேற்காணும் கருத்தோடு எது சரியாக பொருந்துகிறது, மிகச்சரியாக பொருந்துகிறதுன்னு கேள்வி கேட்டுக்கிறாங்க. ஒரு கூற்று கொடுத்துட்டாங்க, அந்த கூற்றுக்கு ரிலேட்டடாக எது இல்லையோ இல்லை அதை தூக்கி விட்டுட்டு எது இருக்குதோ அதான் ஆன்சர்னு சொல்லி கேட்குறாங்க. பார்த்துருவோம் வாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? துணை சபாநாயகர் அவையை வழி நடத்துகிறார்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தப்பு. ஆனால் சபாநாயகர் இல்லாதப்ப தான் அவர் வழி நடத்துவார். ஓகே. செகண்ட் ஆப்ஷன் பாருங்க. துணை சபாநாயகர் அவையின் உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட இது சரி அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. துணை சபாநாயகர் அவையின் உறுப்பினர்களால் தானே தேர்ந்தெடுக்கப்படுவார், இல்லை சபாநாயகர் தேர்ந்தெடுப்பாரா? இது என்ன டவுட்டு? ஓகேங்களா? சபாநாயகர் தான் துணை சபாநாயகர் தேர்ந்தெடுப்பாரா, இல்லை அவையின் உறுப்பினர்கள் தான் துணை சபாநாயகர் தேர்ந்தெடுப்பாங்களா? கரெக்டாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்ப்போம் யாருன்னு. மூணாவது ஆப்ஷன் வாங்க. பாராளுமன்ற குழுவின் உறுப்பினராகும் போது முன்னாள் அலுவல் குழுவின் தலைவராகிறார். இது கொடுத்துருக்காங்க உங்களுக்கு பேராகிராஃப்லேயே. அப்போ இது சரியான ஒரு விடை தான். இவர் பாராளுமன்றத்தால் பதவி நீக்கம் செய்யப்படலாமா? இது தப்புல. பாராளுமன்றமாக பதவி நீக்கம் செய்து ஒருத்தரை அவரே போயிட்டு ராஜினாமா கடிதத்தை கொடுப்பாரு. இல்லை ஒழுக்கமை தகுதியின்மை காரணமாக என்ன பண்ணுவாங்க, அவரை உங்களுக்கு லோக்சபாவில் இதை கொண்டு வந்து தான் உங்களுக்கு பதவி நீக்கம் செய்வாங்க. 3ல் 2 பங்கு உறுப்பினர்கள் பெரும்பான்மை அடிப்படையில். ஸோ இதுவும் ஒரு தவறான ஒரு விடை தான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. அரசு நடைமுறை கோட்பாடுகள் அப்படிங்கிறது அடிப்படை உரிமைகளை மீறி செயல்படக்கூடாது என உச்சநீதிமன்றம் எப்போது தீர்ப்பளித்ததுன்னு கேட்குறாங்க. செண்பகம் துரைராஜன் வழக்கு 1951ங்க. சென்னைக்கு ஆப்போசிட்டாக கொண்டு வந்திருப்பாரு. இது எதுக்காக கொண்டு வந்திருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இருக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடு முறை அப்படிங்கிறது அவருக்கு மெடிக்கல் சீட்டு கிடைக்காம போயிடும். ஸோ அதுக்காக என்ன பண்ணியிருப்பாருன்னா ஒரு கேஸ் போட்டிருப்பார். ஸோ அந்த சமயத்தில் தான் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கோம். அடிப்படை அரசு நடைமுறை கோட்பாடுங்கிறது வந்து ஒரு அடிப்படை உரிமை மீற மாதிரி செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கோம் 1951. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம் வாங்க.
கீழ்காணும் கூற்றுகளை பரிசீலிக்கவும். பரிசீலிச்சுட்டா போச்சு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, மண்டல் குழுவை அமைத்தது மொரார்ஜி தேசாய். கரெக்டு தான். 1979 69 79 அமைச்சிருப்பார். ஓகேங்களா? 79 அமைச்சிருப்பார். அதுக்கப்புறமா 90ல் உங்களுக்கு வந்து நம்ம விபி சிங் தலைமையிலான அரசாங்கம் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த மண்டல் குழுவை வந்து அங்கீகரிச்சிருப்பாங்க. மண்டல் குழுங்கிறது ஒன்றும் கிடையாது, ஓபிசி பிரிவினருக்கான இடஒதுக்கீடு பற்றினது. ஏன்னா மொத்தம் 52%க்கு மேலே ஓபிசி தான் இருக்கிறாங்க, பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள் தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு 27% இடஒதுக்கீடு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு பரிந்துரை கொடுக்குறோம் அந்த மண்டல், பிந்தேஸ்வர் பிரசாத் மண்டல் சொல்லுவாங்க, பிபி மண்டல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இதை. ஸோ இவங்களுக்குடைய முன்னோடியாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெட்ராஸ் அறிக்கை தாங்க அவங்களுக்கே முன்னோடியாக இருந்திருக்கும்னு சொல்லுவாங்க. இல்லை பிபி மண்டல் குழு, ஓகேங்களா, அவங்க பரிந்துரை கொடுத்துருப்பாங்க. மொரார்ஜி தேசாய் தலைமையிலான அரசாங்கம் தான் இதை அமைச்சிருக்கும். ஓகேங்களா? 1990ல் வந்து விபி சிங் தலைமையிலான அரசாங்கம் வந்து இதை நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் 93ல் உங்களுக்கு அரசாங்க பணிகளில் இந்த இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மராவ் தலைமையிலான ஒரு அரசாங்கம் தான் இதை கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? 90ல் விபி சிங் கொண்டு வந்திருந்தாலும் இதற்கான பணி நியமன ஆணையை கொடுத்தவர் யாருன்னா நம்ம நரசிம்மராவ் தான். மூணாவது பாயிண்ட் பாருங்க, இந்திரா சகானி விசஸ் யூனியன் வழக்கில், ஆமாம், இது வந்து ஒரு இடஒதுக்கீடு தொடர்பான ஒரு வழக்கு தான். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா மூணுமே சரியான ஒரு விடை தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்த கொஸ்டின், தேசிய வளர்ச்சி குழு எப்போது செயல்பாட்டுக்கு வந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான். ஓகேங்களா? திட்டக்குழு, நிதிக்குழு, தேசிய வளர்ச்சி குழு, இது எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். திட்டக்குழுங்கிறது 1950 மார்ச் 15, நிதிக்குழு வந்து 1951 நவம்பர் 22, தேசிய வளர்ச்சி குழு 1952 ஆகஸ்ட் 6ங்க. ஓகேங்களா? அவ்வளோதான், தெரிஞ்சு வச்சுங்க. நெக்ஸ்ட், தமிழ்நாடு திட்டக்குழுவின் தலைவர் யார்? எந்த நாடாக இருந்தாலும் சரி, அதாவது ஸ்டேட்னா மாநிலம்னா முதலமைச்சர், சென்ட்ரல் அங்கே மத்தியில் திட்டக்குழு தலைவர்னா அது பிரதமருங்க, அவ்வளோதான். மத்திய திட்டக்குழுனா அது பிரதமர், மாநில திட்டக்குழுனா அது முதலமைச்சர். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஜிஎஸ்டி பற்றி கேட்டிருக்காங்க. ஜிஎஸ்டி எப்போது நடைமுறைக்கு வந்தது? ஜிஎஸ்டி நடைமுறைக்கு வந்தது 2017 ஜூலை 1. ஓகேங்களா? அதே ஜிஎஸ்டி சட்டம் பார்லிமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதுன்னா 2017 மார்ச் 29. ஓகேங்களா? அதே மாதிரி ஆர்டிகல் 246A, 49A, 69A, 79A, 4 article இருக்குது. இது 4 ஆர்டிக்கலுக்கும் என்ன ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். தெரியலனா நெக்ஸ்ட் பாலிட்டி நம்ம வீடியோ போடுவோம், அது வரைக்கும் வெயிட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களா இல்லை உங்களுடைய ஆர்வம் உங்களை கூட்டிகிட்டு போதான்னு பார்ப்போம். ஓகேங்களா? வந்துருங்க. அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கைன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் 22 தான் ஆன்சர். ஓகேங்களா? சுதந்திரத்துக்கு முன்பு 14 மொழிகள் இருந்தது. சுதந்திரத்துக்கு அப்புறமா 8 மொழிகள் எக்ஸ்ட்ரா கொண்டு வந்திருப்பாங்க. இல்லை அதுக்கான சட்டத்திருத்தம் 24வது திருத்த சட்டம் 1971 சிந்தி மொழி சேர்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் 71வது திருத்த சட்டம் 1992 கொங்கணி, மணிப்புரி, நேபாளி இந்த 3 மொழிகள் சேர்க்கப்பட்டது. அடுத்து 92வது திருத்த சட்டம் 2003 என்ன மொழிகள் சேர்க்கப்பட்டது? இதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேங்களா? நான் 4 மொழிகள் உங்களுக்கு சொல்லிட்டேன், மிச்சம் எக்ஸ்ட்ரா ஒரு 4 மொழி சேர்த்து மொத்தம் 22 மொழி கொண்டு வந்திருப்பாங்க. அந்த 4 மொழின்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். 92வது திருத்த சட்டம் 2003 சேர்க்கப்பட்ட 4 மொழிகள் என்ன? ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போயிடலாம்.
வேறுபட்ட தனித்துவமான கல்வி மொழி கலாச்சாரத்தை மக்களிடையே பாதுகாப்பதில் தொடர்புடைய ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெளிப்படையான ஒரு கேள்வி தான் அது. ஆர்டிகல் 29ல் 1 தான். சிறுபான்மையினருடைய கல்வி மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்கான உரிமையை பற்றி கேட்டிருக்கிறாங்க. ஆர்டிகல் 29ல் 1. ஓகேங்களா? இது 29ல் 2ன்னு ஒரு ஆர்டிகல் இருக்குது. இது நம்ம முன்னாடி போன வீடியோ பாலிட்டி வீடியோவில் பார்த்தோம். அது என்னன்றதை அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். தெரிஞ்சால் டேரெக்டாகவே சொல்லிடலாம். ஓகேங்களா? இதில் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆர்டிகல் 22, 31ல் 2, 32ல் 2. ஓகேங்களா? அதில் 31 சின்னு ஒரு ஆர்டிகல் வரும் ஆக்சுவலாக. அது ஓகே, நான் மறந்துட்டேன், திருப்பி பார்த்து சொல்கிறேன். ஆர்டிகல் 22 அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆர்டிகல் 22 எதை பற்றி சொல்லுது சொல்லுங்கள் பார்ப்போம். 21ங்கிறது எதுன்றது உங்களுக்கு தெரியும், 22ன்றதும் உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. இல்லை கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். ஆர்டிகல் 22 எதை பற்றி சொல்லுது கமெண்ட்டில் சொல்லுங்க. நெக்ஸ்ட்டு, 1935ஆம் ஆண்டு சட்டப்படி தேசிய அளவில் நீதிமன்றமானது நிறுவப்பட்டது. அந்த நீதிமன்றத்துடைய பெயர் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. கூட்டாட்சி நீதிமன்றம். ஆமாம், அப்போ தான் உருவாக்கியிருப்பாங்க. மத்திய லெவலில் ஒன்று, மாநில லெவலில் ஒன்று, அதே மாதிரி கூட்டாட்சி நீதிமன்றம்னு சொல்லி ஒன்று உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போயிடலாம். அரசியல் சட்டப்பிரிவு ஆர்டிகல் 263 மாநிலங்களுக்கு இடையிலான குழுவை உருவாக்கியதன் நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், ஆர்டிகல் 263ங்கிறது உங்களுக்கு எதை பற்றி சொல்லுதுன்னா மாநிலங்களுக்கு இடையிலான குழுவை பற்றி சொல்லக்கூடியதான் அந்த ஆர்டிகல். அதே மாதிரி நதிகளுக்கு இடையிலான குழு அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிகல் சொல்லும். அது என்ன ஆர்டிகல் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ரெண்டு நதிகளுக்கு இடையிலான குழுவை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டினுக்கு வந்துருங்க. ஆர்டிகல் 263 மாநிலங்களுக்கு இடையான குழு உருவாக்குனது நோக்கம் என்ன? மாநில அரசுகளுக்கு இடையிலும் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலும் ஒரு வலிமையான ஒத்துழைப்பை ஏற்படுத்தவும் ஒருமைப்பாட்டை ஏற்படுத்தவும். சிம்பிள், இதுதான் ஆன்சர். மத்திய மாநில அரசுக்கும் மாநிலங்களுக்கு இடையிலையும் ஒரு ஒத்துழைப்பை ஏற்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் மாநிலங்களுக்கு இடையிலான குழு. ஓகேங்களா? That's all. இந்த மாநிலங்களுக்கு இடையான குழு யாருடைய பரிந்துரை அடிப்படையில் உருவாக்கப்பட்டது? தெரிந்தவர்கள் கமாண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? மாநிலங்களையான குழு யாருடைய பரிந்துரை அடிப்படையில் உருவாக்கப்பட்டதுங்கிறத தெரிந்தவர்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம் வாங்க. கூற்றுகளை கவனிக்க, இந்த குழுக்களை காலவரிசைப்படுத்துக. எடுத்துடுவோம் வாங்க. அசோக் மேத்தா குழு 1977, பல்வந்த்ராய் மேத்தா 1957, எல்எம் சிங்வி 1986. ஓகேங்களா? இதை வச்சு அப்படியே வருஷப்படுத்திக்கங்க, இதான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போயிடலாம். குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் செய்யறதுக்கு வழிவகுக்கக்கூடிய ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குடியரசுத் தலைவரை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னது? ஆர்டிகல் 52 to 151. ஓகேங்களா? ஸோ இதில் குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யறதுக்கான ஆர்டிகல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆர்டிகல் 56. அதே மாதிரி 61ன்றது பதவி நீக்கம். அப்போ 56ன்றது பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 56ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி காலம். ஆர்டிகல் 61ங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி நீக்கம். ஆக்சுவலாக இதில் உங்களுக்கு வந்து ரெண்டு ஆர்டிகல் கேட்டிருக்கிறாங்க. ஆனால் கொஸ்டின் பாருங்களேன், வெறும் பதவி நீக்கத்தை பற்றி கேட்ட மாதிரி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ரெண்டு ஆர்டிகலுங்க. 56ல் 1 பிங்கிறது உங்களுக்கு குடியரசுத் தலைவரின் பதவி காலத்தை பற்றி சொல்லக்கூடியது. அதே மாதிரி 61ங்கிறது பதவி நீக்கத்தை பற்றி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம் வாங்க. இதில் இருக்கக்கூடிய மிச்ச ஆப்ஷனை பாருங்களேன். இதில் 58ங்கிறது என்ன? குடியரசுத் தலைவருடைய 58 அப்படின்றது எதை பற்றி சொல்லக்கூடியதுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லை, அடுத்த கொஸ்டின் போயிடலாம் வாங்க. இந்திய அரசியலமைப்பில் எந்த விதிகளில் அடிப்படை கடமைகள் பற்றி கூறப்பட்டிருக்குன்னா 51ல ஏ. இது வந்து 42வது திருத்தச் சட்டம் 1976 படி உங்களுக்கு பகுதி 4A அப்படின்னு ஒன்று சேர்த்துருப்பாங்க. அடிப்படை கடமைகள் வந்திருக்கும். ஓகேங்களா? இது வந்து யாருடைய பரிந்துரை அடிப்படையில் அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டிருந்தா ஸ்வரன் சிங் கமிட்டியோட பரிந்துரை அடிப்படையில் சேர்த்திருப்பாங்க. அவர் எத்தனை அடிப்படை கடமைகளை பரிந்துரைச்சாரு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேங்களா? மிச்சம் கூடிய 4 ஆப்ஷன் பாருங்களேன். ஆர்டிகல் 12 to 35 இது எதை பற்றி சொல்லுது உங்களுக்கு தெரியும். ஆர்டிகல் 12 to 35ன்றது எதை பற்றி சொல்லுது உங்களுக்கு? ஃபஸ்ட்டு வந்து மாநிலங்களின் ஒன்றியம் மற்றும் பேரை பற்றி சொல்லக்கூடிய பேர் மற்றும் எல்லை. ரெண்டாவது வந்து குடியுரிமை 1 to 4 5 to 1 to 4 5 to 11. மூணாவது என்னது? அடிப்படை உரிமை 12 to 35ங்கிறது உங்களுக்கு அடிப்படை உரிமை பகுதி 3 பற்றி சொல்லக்கூடியது. அடுத்து 36 to 50 அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து என்னது? அரசு முறை கோட்பாடை பற்றி சொல்லக்கூடியது பகுதி 4. ஓகேங்களா? இல்லை 19ங்கிறது எதை பற்றி சொல்லுது கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆர்டிகல் 19ங்கிறது எதை பற்றி சொல்லுது? ஓகேங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த கொஸ்டின் போயிடலாம். இந்திய அரசியல் சட்டப்பிரிவு 5 எதனை பற்றி கூறுகிறது? இப்போ தான் படித்தோம். ஓகேங்களா? குடியுரிமை பற்றி சொல்லக்கூடியதான் இது. 1 to 4ன்றது பெயர் மற்றும் இல்லை, 5 to 11ங்கிறது குடியுரிமை பற்றி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ஓகே. அப்போ நாலாவது ஆப்ஷன் பாருங்கள், அரசியலமைப்பு திருத்த முறை. இது பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கிள் என்ன கமெண்ட்டில் சொல்லுங்கள். அரசியலமைப்பு திருத்த முறையை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கிள் என்ன கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். இந்தியாவில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தால் மக்களிடம் உருவாகும் என எதிர்பார்க்கப்பட்ட உணர்வு என்னன்னா சமூக உட்சேர்க்கை. இது கொஞ்சம் ரொம்பவே வித்தியாசமான ஒரு கேள்விங்க. பாருங்களேன், சோசியல் இன்க்ளூஷன் இல்ல? ஸோ ரொம்பவே வித்தியாசமான கேள்வி. தகவல் அறியும் ஆர்டி வந்து மக்கள்கிட்ட வந்து எதை உருவாகும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சமூக உட்சேர்க்கை, ஒரு சோசியல் இன்க்ளூஷனை உருவாக்கும் சொல்லி எதிர்பார்த்துருக்காங்க. இதெல்லாம் அப்படியே மனப்பாடம் பண்ணிக்க வேண்டிய ஒரு கேள்வி தான். ஓகேங்களா? அடுத்து போயிடலாம். எது மினி கான்ஸ்டியூஷன் அழைக்கப்பட்டது? ஒரே அடிக்கும். 42வது திருத்த சட்டம் 1976. அப்போ 44வது திருத்த சட்டம் 1900 எப்போ கொண்டு வந்தாங்க அதை? 44வது திருத்த சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேங்களா? நான் 1919ஆம் ஆண்டு சட்டம்ன்றது மாநிலங்களில் என்ன ஆட்சி கொண்டு வந்திருப்பாங்க? இரட்டை ஆட்சி கொண்டு வந்திருப்பாங்க 1919ஆம் ஆண்டு சட்டத்தின் அடிப்படையில். அப்போ எப்போது மாநிலங்களில் இரட்டை ஆட்சி ஒழிக்கப்பட்டது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மாநிலங்களில் எப்போது இரட்டை ஆட்சி ஒழிக்கப்பட்டதுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட், இந்திய அரசியல் கட்சிகளுக்கு அதிகாரப்பூர்வமாக அங்கீகாரம் வழங்குவது எதுன்னு கேட்குறாங்க. தேர்தல் ஆணையம் தான் அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் வழங்குறதா இருக்கட்டும், இல்லை அரசியல் கட்சிகளுடைய அந்த உரிமையை பறிப்பதாக இருக்கட்டும், தேர்தல் சின்னத்தை ஒதுக்கீடு செய்வதாக இருக்கட்டும், மக்களுக்கான வழிகாட்டுதலை வழங்குவதாக இருக்கட்டும், எல்லாமே தேர்தல் ஆணையம் தான். ஓகேங்களா? தேர்தல் ஆணையத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 324 to 329. ஓகேங்களா? அந்த தேர்தல் ஆணையத்தை பற்றி சொல்லக்கூடிய பகுதி என்னன்றதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆர்டிகல் 324 to 329. அந்த தேர்தல் ஆணையத்தை பற்றி சொல்லக்கூடிய பகுதி என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ராஜ்யசபா மாநிலங்களவையில் ஜனாதிபதியால் எத்தனை உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்படுகின்றனர்? 12 பேருங்க ராஜ்யசபாக்கு. ஜனாதிபதி கலை, கல்வி, கலாச்சாரம், திறமை, இந்த மாதிரி அறிவியல் சார்ந்து திறமை படைத்திருக்கக்கூடிய ஒரு 12 பேர்த்த தேர்ந்தெடுப்பார் ராஜ்யசபாக்கு. நேரடியாக நியமனம் பண்ணுவார் குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? நேரடி நியமனம் பண்ணுவார். அதுக்கு ஒரு ஆர்டிக்கல் கூட இருக்குது. அது என்ன ஆர்டிக்கல் கமெண்டில் சொல்லுங்கள். என்ன சார் எல்லாத்தையும் கமெண்டில் சொல்லிட்டா? ஆமாம், நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா தைரியமாக கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் படித்ததை ரீகேப் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான விஷயம். நானே சொல்லிட்டா அப்புறம் எப்படி? முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்கள், படித்ததை ரீகேப் செய்து கொள்ளுங்கள். அதனால தான் சொல்கிறேன். ஓகேங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். தெரியலனா தேடி பார்த்து சொல்லுங்கள். அதுதான் என்னது நல்ல ஒரு மாணவர்களுக்கு அழகு. ஓகேங்களா? நானும் ஒரு மாணவன் தான், கற்றுக்கொண்டே இருக்கிறேன், கற்றுக்கொண்டே இருப்பேன். ஓகேங்களா? சரி, வந்துருங்க. சமய சார்பற்ற என்ற வார்த்தை 42வது திருத்தச் சட்டத்தின் மூலம் எப்போது சேர்க்கப்பட்டது? 42வது திருத்தச் சட்டம் 1976 தான் வந்துச்சு. ஸோ அதான் ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு மற்றும் பிரிவுகள் குடியுரிமை இழத்தல் பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும் குடியுரிமை பற்றி சொல்லக்கூடியது ரெண்டாவது பகுதி ஆர்டிகல் 5 to 11. ஓகேங்களா? ஸ்பெசிஃபிக்காக இழத்தலை பற்றி சொல்லக்கூடியதுக்குன்னு ஒரு ஆர்டிகல் இருக்குதுங்க. அது என்ன ஆர்டிகல் தெரியுமா உங்களுக்கு? தெரிந்தவர்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஸ்பெசிஃபிக்காக குடியுரிமை இழக்கிறதுக்குன்னே ஒரு ஆர்டிகல் இருக்குது. அப்படியா? அப்படி இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் குடியுரிமை தொடர்வதற்கு ஒரு ஆர்டிகல் இருக்குது கண்டிப்பாக. அது என்ன ஆர்டிகல்? அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். தவறான கூற்றை சுட்டி காட்டுக, தவறான கூற்றை காட்டுகன்னு கேட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதி என்ன? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அவர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும்ன்றது சரியான விடை. அடுத்து அவர் 40 வயசா? இது தப்பாச்சே, இது தவறான ஒரு விடை தாங்க. ஓகேங்களா? என்னது ஒரு தவறான விடை. ஸோ வந்து அது தப்பு. ஸோ மத்திய அரசிலோ மாநில அரசிலோ உள்ளாட்சி அமைப்பிலோ ஊதியம் பெறும் பதவி இருக்கக்கூடாதுங்கிறது சரி. மக்களவை உறுப்பினருக்கான தகுதி இருக்க வேண்டும், இதுவும் சரி. செகண்ட் பாயிண்ட் தப்பு. ஏன்னா ஒரு 35 வயசு இருந்தாலே போதும் தான். ஓகேங்களா? ஏன்னா லோக்சபாவில் உறுப்பினராகிறதுக்கான தகுதி இருந்தால் போதும். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா அவருக்கு 35 வயசு இருந்தாலே போதும். செகண்ட் பாயிண்ட் தப்புங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். சச்சிதானந்த சின்ஹா பற்றின கூற்றை பற்றி சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. இவரை பற்றி எனக்கே பெருசாக தெரியாது, இருந்தாலும் பார்ப்போம் வாங்க. இந்த சபையின் மூத்த உறுப்பினராக தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது கரெக்டான ஒரு விடை. இவர் அந்த சபையின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்னு கொடுத்துருக்காங்க. துணைத் தலைவராக சச்சிதானந்த சின்ஹா தான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவார். ஸோ இது எனக்கு தெரியல, இது சரியான விடை கிடையாது. இவர் சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார், இவர் எச்சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுவும் எனக்கு தெரியாது. ஸோ எனக்கு தெரியாதுங்கிறதுனாலே ரெண்டுத்தையும் தூக்கி விட்டோம்னா அதுதான் ஒன்றாவது ஆன்சர். இவர் சபையின் மூத்த உறுப்பினராக தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது மட்டும் தான் நமக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் மட்டும் தான் நமக்கு தெரியும். அதுவும் யார் இவருடைய பேரை முன்மொழிந்திருப்பார்கள்னா JP Kripalani அவர்களுடைய பரிந்துரையின் அடிப்படையில் 1946 டிசம்பர் 9 தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். ரெண்டே நாளில் பாவம் மனுஷன் இறந்துருவா அப்படி. அப்புறம் டிசம்பர் 11 உங்களுக்கு நிரந்தர தலைவராக நம்ம ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுக்கப்படுவார். இது அரசியலமைப்பு நிர்ணய சபையுடைய தலைவராக. ஓகேங்களா? அரசியலமைப்பு நிர்ணய சபை, இச்சபை இச்சபைன்னு கொடுத்துருக்காங்க. எந்த சபை? திருச்சபையா? என்னது? அரசியலமைப்பு நிர்ணய சபை. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். எந்த வகையான உறவு மத்திய மாநிலங்களுக்கு இடையில இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. சட்டமன்றம், நிர்வாகம், நிதி உறவுகள் இது எல்லாமே இருக்குது. மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டு கிடையாதுங்க. ஸோ இதான் ஆன்சர். சட்டமன்ற உறவுகளை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் 245 to என்னது 55. நிர்வாக உறவுகளை பற்றி சொல்லக்கூடியது 256 to 63. நிதி உறவுகளை பற்றி சொல்லக்கூடியது 667 to 293. ஓகேங்களா? உங்களுக்கான கேள்வி, மத்திய மாநில உறவுகளை பற்றி சொல்லக்கூடிய பகுதி என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஒரு மசோதாவை நிதி மசோதாவா இல்லை இதர மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் கொண்டவர் யாருன்னு கேட்குறாங்க. அது மக்களவை சபாநாயகர் தாங்க. எப்பயுமே ஒரு மசோதாவை பண மசோதாவானே முடிவு பண்ணுறவரே அவர்கிட்ட தான் இருக்குது அதிகாரம். ஸோ அப்போ இதுக்கும் ஆன்சர் அவர் தான், மக்களவை சபாநாயகர்கிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்குது. ஓகேங்களா? நிதி மசோதா பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் ஒன்று இருக்குது, 117ங்க அது. இல்லை நிதி மசோதா பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல். ஓகேங்களா? பண மசோதா பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் 110. 109ன்னு ஒரு ஆர்டிகல் இருக்கும். அதுவும் கிட்டத்தட்ட பண மசோதா என்பதற்கான இந்த வரையறை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா ரொம்ப தெளிவாக பிரித்து படிச்சு வச்சுக்கணும் நம்ம. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். அதே மாதிரி ஆண்டு நிதிநிலை அறிக்கைன்னு ஒரு ஆர்டிகல் இருக்கும், 112. எல்லாத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 1952 நடந்த முதல் பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்ற பெண் வேட்பாளர்களோட எண்ணிக்கை என்னன்னு கேட்குறாங்க. வெற்றி பெற்ற பெண் வேட்பாளர்களோட எண்ணிக்கை மொத்தம் 22ங்க. ஏ வெற்றி பெற்ற பெண் வேட்பாளர்களோட எண்ணிக்கை 22. அப்போ கலந்துக்கிட்டவங்க எத்தனை பேருங்க? வெற்றி பெற்றவங்க 22ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கலந்துக்கிட்டவங்க தெரிந்தவர்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். எந்த அரசியலமைப்பு திருத்தம் டெல்லிக்கு சட்டசபையை பெற்றுத்தந்ததுன்னா 69வது திருத்த சட்டம். கரெக்டாக தான், 69வது திருத்த சட்டம். அல்ல, எந்த வருஷம் டெல்லி சட்டசபை பெற்றது அப்படிங்கிறதை கமாண்டில் சொல்லுங்கள். அது எந்த வருஷம்ன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 15வது ஆர்டிகல் எதை பற்றி சொல்லுது? 15ங்கிற ஆர்டிகல் வந்து பொது இடத்துல ஜாதி மத இன பாலின வேறுபாடு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடியதாங்க ஆர்டிகல் 15. ஓகேங்களா? அடுத்து பாருங்க. கீழ்கண்ட வாக்கியங்களை உற்று நோக்கவும். ஆம்பட்ஸ்மேன் என்பவர் உயரதிகாரிகளுக்கு எதிரான பொதுமக்களுடைய புகார்களை விசாரிக்கும் ஒரு அரசாங்க அதிகாரி. அது கிட்டத்தட்ட கரெக்டு தான். ஏன்னா குற்றத்தை விசாரிப்பாங்க, ஊழல் புகார்களை குறித்து விசாரிப்பாங்க. அடுத்த கொஸ்டின், அடுத்த ஆப்ஷன் பாருங்க. மத்திய மாநில அரசுகளின் நிர்வாக அதிகாரிகளுக்கு எதிரான ஊழல் வெறும் புகார்களை விசாரிப்பதற்கான மத்திய கண்காணிப்பு ஆணையம் ஏற்படுத்தப்பட்டது. எப்படி? மத்திய மாநில அரசுகளின் நிர்வாக அதிகாரிகளுக்கு எதிரான புகார்களை விசாரிப்பதற்காக என்னது மத்திய கண்காணிப்பு ஆணையம் ஏற்படுத்தப்பட்டது. நிர்வாக அதிகாரிகளுக்கு எதிரான புகார்களை விசாரிக்கவா? இதில் எது எது சரியானதுன்னு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஆப்ஷன் வந்து 1 அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இது எனக்கு டவுட்டாக இருக்குங்க அந்த கொஸ்டின். பாருங்களேன். ஆம்புட்ஸ்மேன் அப்படிங்கிறவர் அரசாங்கத்துறை உயர் அதிகாரிகளுக்கு எதிரான பொதுமக்களுடைய புகார்களை குறித்து விசாரிக்கிறதுக்கு உருவானது. ஓகே. ரெண்டாவது ஆப்ஷனு மத்திய மாநில அரசுகளுடைய நிர்வாக அதிகாரிகளுக்கு எதிரான புகார்களை விசாரிப்பதற்கு சிவிசி ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுவும் கிட்டத்தட்ட ஊழல் புகார்களை குறித்து விசாரிக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு தான் சிவிசி அப்படிங்கிறது. ஆனால் இது தப்பு. ஏன் தப்புனா, ஊழல் தடுப்பு சட்டம் 1988 அதன் கீழான ஊழல் புகார்களை குறித்து விசாரிக்க ஏற்படுத்தப்பட்டதான் சிவிசி. ஓகேங்களா? ஸோ அதனால இது தப்புன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மட்டும் தான் ஆன்சர் உங்களுக்கு. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஷார்ட் கமர்ஷியல் பிரேக் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிக்கலாம், நம்ம ஏதோ நிப்பாட்டிக்கலாம். 2023 ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸோடைய அடுத்த பார்ட் வந்து ரொம்ப சீக்கிரமாக வெளியே வரும். ஸோ இது வரைக்கும் நம்ம 2023 ஃபஸ்ட்டு பார்ட்டை முடிச்சிட்டோம். இது வரைக்கும் உங்களுக்கு நிறைய கேள்விகள் நான் ஊடால கேட்டிருப்பேன். அதெல்லாம் என்னென்ன ஆன்சர் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரியாதவர்கள் தெரிந்து கொண்டு வந்து ஆன்சர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் உங்களுடைய ஆர்வம் வந்து உங்களை ஆக்கும் சக்தி, அரசு பணியாளராக உங்களை மாற்றுவதற்கான சக்தி உங்களுடைய ஆர்வம் மட்டும்தான். ஆர்வலர் அன்பனு ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய ஆர்வத்தை குறைய விடாமல் பார்த்துக்கங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.